அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிச்ச நாளே பிறகு இன்னொரு காணொலி. ரொம்ப ஹாப்பி ஆகிக்குது. நான் உங்கள் ஏகே. மறக்காமல் வீடியோக்கு யாருக்கே புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் எங்கே போக போகிறோம்ன்ற ப்ளாக்ல சொல்கிறேன். இப்போ நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம்டா, குருநேகல் கலேவில இருந்து கொழும்பு போகிறவங்களுக்கு தெரிஞ்சிக்கும் இந்த ரோட் வந்து குருநேகலே கிட்ட. இந்த இடத்துக்கு சொல்கிற வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கோரையாவிலே தான் இருந்தோம். கோ கோரையாவில இருந்து உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து கூகுள் மேப் வந்து ரோட்டை வெளியாக காட்டினதால எனக்கு எனக்கு ஒன்றுமே செஞ்சுக்கல. இப்போ எங்கே இருக்கிறோம்னா மாவட்ட கமையிலேருந்து ரம்புக்கணை போகிற ரோட்டில். இன்றைக்கி நான் எங்கே போக போகிறேன்னா ரம்புக்கணை தான். ரோட் வளைவாவேகி வேற லெவல் ஆகிக்குது. அழுத்தி பிடிக்கலும் என்ன தெரியும், நாளே பிறகு ஒரு ரைடு அது உண்மையாகவே ஹாப்பி ஆகிக்குது. ஸோ நானும் என் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் தான் வந்தோம். அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருமே ரூமுக்கு போயிட்டாங்க. உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது. எத்தனை வா ஒரு பிளேஸை பார்க்குறது வேற லெவல். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் கிட்ட ரைட் பண்ணி வந்துட்டேன். ஏன் ப்ளாக் எடுக்கலைன்னு கேட்டால் குருநேகல் வந்து குருநேகல் வந்த அப்புறம் வந்து ப்ளாக் எடுப்போம்னு தான் ப்ளாக் கண்டினியூ பண்ணுவோம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அது என்னண்டாக்கா குருநேகல் வரும் வரைக்கும் ரோட் தெரியும் தானே, அதுக்கு பிறகு வந்து ப்ளாக் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ குருநேகல் நாங்கள் மெப் போடும்போது குருநேகல் போக தேவை எனக்கு அடிச்சு கோரையாவிலிருந்து உள்ளுக்கு சின்ன ஒரு ரோட்டம் உண்டு. அது இந்த ரோட்டில் தெரியாது. அதுக்கு கூகுள் மேப் போட்டே இவ்வளோ தூரம் வந்துட்டோம். முன்னால் மாவட்டகமாக ரம்புக்கான பஸ் வந்து போகுது. வாழாயின் வாழ்க்கை வாழவே ஸ்ரீராம் மேலே போகிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரம்புக்கணையில் இருக்கிற வந்து ஏலக்கோட்டை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு தான். ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம்னாக்கா சின்ன வேலையில் இருக்கிற வந்து யானை சரணாலயம், அதுக்கு தான் போக போகிறோம். அது இன்னும் தான் இன்றைக்கு பிளேன்.
புக்கண்ண வாரவங்க இப்படி ஒரு இப்படி ஒரு வியூவை மறக்காமல் பாருங்கள். பைனஸ் ரப்பர் தோட்டம், ரப்பர் மரம்னு நினைக்கிறேன். வாவ், ரொம்பவே செம்மையாக இருக்குது. ஸோ ரப்பர் ரப்பர் தோட்டத்துக்கு நடுவில் நான் இப்படி போக வேண்டிய இன்றைக்கு நினச்சி கூட பார்க்கல. ஒரு த்ரீ மந்த்தாக ஒரு டூ டூ மந்த்தாக நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு போகணும் போகணும்னு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து வழியும் தெரியா, அடுத்து வந்து ஒரு சில தடைகளால் லீவும் கிடைக்கல இந்த இடத்துக்கு வரதுக்கு. ஆனால் இன்றைக்கு வேற லெவலுங்க, வேற லெவல். வாவ். ஃபைனலாக காய்ஸ் நாங்கள் வந்து இஹலக்கோட்டை வந்துட்டோம். இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம்ன்ற பார்த்தா நீங்களே பாருங்கள், அசந்துருவீங்க. இந்த இடத்துக்கு தான் வந்தோம், பார்த்துட்டோம். ட்ரெயின் வரதை நாங்கள் ட்ரெயின் வரதையும் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே ஒரு இங்கால ஒரு பிளேஸ் ஒன்று அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம் பின்ன வரைக்கும். இங்கால பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. டே அப்சால், மோமெண்ட்டை மைனஸ் கேட்குதா உனக்கு? எல்லாருமே ஜோடோட வந்தீங்கயானு, அவன் மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கிறான். ஓடி போய் தடுக்கலா போ. காய்ஸ் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வந்த ரெண்டு பேர்ட்டையும் நான் சொன்னேன், நீங்கள் வந்து மேலால் வந்து இறங்குங்க, அங்கே ஒரு குகை வண்டிக்குது, அந்த குகையால் வாங்க. அந்த டைமில் வந்து நான் கீழேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பார்ப்போம் அவனோட ரியாக்ஷன். நான் கீழே இல்லைன்றது என்ன தேடுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா காய்ஸ் அங்கே அந்த நடக்கிறான் ரெண்டு பேரும். ஆனால் குகையில் தோத்தடிக்கிற ஒரு முதல் ஆள் இவன் தான். இவனாக மட்டும்தான் இருப்பான். லேஸ் லைட் அடிச்சு கொண்டு போகிறான். கொஞ்சம் தூரம் போய்த்துட்டு இந்த இந்த இடத்துல இந்த எட்டி பார்க்குறாரு, இது குகையாண்டி.
ஸோ உள்ளுக்கு இருட்டாக ஆகிக்கிறதால வீடியோ கொஞ்சம் குறையவும் வாய்ப்பு இருக்குது, குவாலிட்டி குறைய வாய்ப்பு இருக்குது.
அப்படியே ஒன் பண்ண
அப்படியே ஆ என்ன ஃபோன் ஒன் பண்ணு தா, அப்படி மேலே இழுத்து ஒன் பண்ணுறேன்.
ஒன் பண்ணி எனக்கு பாஸ்
ஆ
மதுரை போகுது.
போதும் போதும், நீ பயப்படாத.
எங்கடா ஆன் பண்ணி
இந்த ஒன் நீ அதில் ஒன் பண்ணு. அப்படியே குகையில போகிற ஃபீலிங் ஆகிக்கிதா.
கோயிலுக்கு தான் நம்முடைய நீங்க
ட்ரெயின் வந்து அடிதான், ட்ரெயின் வந்து ஒரு ஐடியா சரி. ஏ மாமது யாராவது இருக்கிறீங்களா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா.
இந்த இடத்துக்கு வாரவங்களுக்கு ஒரு பதிவு என்னண்டா, குகையிலுக்கு என்ட்ரி ஆகினதும் கொஞ்சம் தூரம் நடக்கத்தில் ஒரு ஏணி ஒன்று வரும். இந்த ஏணியால் ஏறித்தான் நான் பார்க்க வேண்டிய வியூவுக்கு போகணும். ஏறிட்டோம், ஹெல்மெட்டோட ஏறிக்கும்.
டேய் வீடியோகிராஃபர் மினிங்கிட்டா நீ போ நீ போ.
போடா போடா, நீ போடா, நீ போடா, எருமை நீ போ.
நான் குந்தி வர இடத்துல நின்றுட்டு வர வீடியோ அப்படியே பண்ணி செல்போன் தேவை.
நூறு சளிக்கு அவன் உசுர எடுத்துறாடா.
அவங்களோட தொடர்ச்சி போதும். பங்காச்சிட்டு
பாரு, எல்லாம் ஜோடி ஜோடா வந்தீங்க. எங்கட நிலைமைய பாரு,
தெரியலடா மூணு.
எங்கட நிலைமைய பாரு. இவனோட வர வேண்டிய நிலைமைடா எங்களுக்கு. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். யாராவது எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Love you all.